Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சமூக நீதி எழுத்தாளர் பேராசிரியர் முனைவர் வே சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம் சார். வளைகுடா நாடுகளுக்கு இடையேயான அந்த போர் பதற்றம் உலகத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ ஈரான் வந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதற்கு காரணமாக அவர்கள் பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக palastine மீது இஸ்ரேல் தாக்குதல், காசா, லெபனான் உள்ளிட்ட இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த சூழலில் தான் பிரதமர் modi அவர்கள் இஸ்ரேல் பிரதமருக்கு ஃபோன் அடித்து தீவிரவாதத்துக்கு எதிராக நாங்கள் இருப்போம்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறாரு. தொடர்ச்சியாக இதற்கு முன்பு இந்தியாவுடைய நிலைப்பாடு palastine ஆதரவு தான் இருந்துச்சு. இப்போ இஸ்ரேல் ஆதரவு நோக்கி modi கொண்டு போகிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த வளைகுடா போர் பதற்றத்தையும் இந்தியாவுடைய நிலைப்பாடையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இந்தியாவுடைய உண்மையான ஸ்டாண்ட் என்னன்னா, முழுக்க முழுக்க இஸ்ரேல் சைடு தான் இவங்க. இந்த வரலாறை நான் பார்த்த வரையிலும் அந்த காலத்திலே மோசி தயான்னு ரகசியமாக வந்துட்டு போனார். அப்போ நாசருக்கும் நாசருக்கும் எகிப்துக்கும் சண்டை நடக்கும்போது, அந்த கல்ஃப் வார் நடக்கும்போது, அப்போ இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் யார் அப்படின்னா மோசி தயான்னு.
இல்லை, இந்திரா காந்தி பாஜ
அவர் ஒரு கண்ணு தான் தெரியும்ட்டு, ரொம்ப பவர்ஃபுல் மேன். அவர் இங்கே வந்துட்டு போனார். இங்கேக்கும் அங்கேக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் அங்கே டெல் அவிவில் அங்கே இஸ்ரேலினுடைய ஹார்பரு சரியாக புதுப்பிச்சு மாடர்னைஸ் பண்ணுற வேலையன்னா adani எடுத்து செய்துக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று, ஆயுதங்கள் இன்னமும் இந்தியாவில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட. அங்கேருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இலங்கை பிரச்சனையில் கூட அந்த யுக்ரைன் பைலட்டு இவங்கெல்லாம் வந்து அவங்க வந்து பயன்படுத்தப்பட்டார்கள்ங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா america வும் இந்தியாவும் இந்த விஷயத்தில் இஸ்ரேல் சைடு இருக்காங்க. வெளியில் பேசும்போது நியூட்ரலாக பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா america வில் தேர்தல் நடத்த போகுது, நவம்பரில் போல் நடத்த போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு அறுபத்தொம்போது விழுக்காடு போர் தளவாடங்கள் கொடுப்பது america. அதுவும் எவ்வளோ யார் பீரியடில் நடந்தது அப்படின்னா பைடன் பீரியடில். இப்போ என்ன விமர்சகர்கள் சொல்கிறாங்கன்னா, அறுபத்தொம்போது விழுக்காடு நீ கொடுக்குற இஸ்ரேலுக்கு இந்த சண்டையை நிறுத்தணும்னா நீ ஆயுதம் கொடுக்கறத அழிப்பை நிறுத்தினாலே போதும் அப்படின்னா கொடுக்க முடியல. ஏன்னு இந்த அதுக்கு சொல்கிறான், இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் தான் உலகம் முழுவதும் நடக்கிறது, அங்கேயும் நடக்குது. இப்போவே ஹரியானாவில் அஞ்சாம் தேதி நடக்க போகுது தேர்தல் இங்கே. அப்போ வந்து congress ஜெயிக்குமா bjp ஜெயிக்குமா? அதுமாரி அங்கே வந்து என்னென்னா டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஜெயிக்குமா, ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிகன் பார்ட்டி குடியரசுத் தலைவர் ஜெயிக்கும்னா, இப்போ என்னன்னா இருபத்தி ஒம்பது விழுக்காடு யூதர் ஓட்டு ஜனநாயக கட்சிக்கு இருக்கு.
பைடனுக்கு இருக்குது, கமலா ஹாரிஸ் இருக்குது. அதனால் அறுபத்தொம்போது விழுக்காடு ஆயுத தளவாடங்கள் கொடுப்பதை நிறுத்த முடியாது. அப்போ தேர்தலில் இவங்க ஓட்டு போடல, யூதர்கள் ஓட்டு போடல. america வாழுகின்ற யூதர்கள் இருபத்தொம்போது விழுக்காடு டெமோக்ராட்டில் உள்ளவங்க, அவங்க ஓட்டு போடலைன்னா டெமோக்ராட் தோட்டு ட்ரம்ப் வந்துடுவார்.
இல்லை, ஆனால் இந்தியாவோட நிலைப்பாடு இப்போ palastine ஆதரவு நிலைப்பாடு தானே. இதற்கு முன்னாடி அதாவது ஒரு சுதந்திர பாலஸ்தீனத்திற்காக india இஸ்ரேலை வந்து தொடர்ச்சியாக இந்திரா காந்தி பீரியடாகட்டும் ராஜீவ்காந்தி உள்ளிட்டோர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இன்றைக்கு இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடை எடுக்கும் பொழுது இந்தியாவுக்கு வந்து இந்த வளைகுடா நாடுகளுடைய அந்த சப்போர்ட் வந்து படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? இது இந்தியாவுடைய எதிர்காலத்தை பாதிக்கும் இல்லையா?
இல்லை, இவங்க ஸ்டாண்டு முதல்ல இருந்தே ஜெய்சங்கரும் சரி, நம்மளுடைய பாரத பிரதமர் modi என்ன சொல்லிட்டாங்கன்னா, டூ நேஷன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், பாலஸ்தீனத்தையும் இஸ்ரேலும் தனித்தனியாக இருக்கணும், அவங்கவுங்க இடத்துக்கு போகணும். அதான் கமலா ஹாரிஸ் ஸ்டாண்டும். அவரை வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் யுனைடெட் நேஷன்ஸு சர்வதேச நீதிமன்றம் என்ன ஆயிடுச்சு, வார் கிரிமினல்னு டிக்ளேர் பண்ணிடுச்சு. இவர் america வுக்கு போகும்போது அங்கே உள்ள பார்லிமெண்ட்டை கூப்பிட்டு கேளுங்க, ஆமாம், அதை இது இந்த இடத்துல நான் சொல்ல வர முக்கியமாக வெர்மாண்டு அங்கே america வில் ஃபேமஸ் வந்து பர்னி சாண்டர்ஸ்ன்னு, அவர் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி தான்.
அப்போ இந்த வார் கிரிமினல்கிட்ட தான் modi பேசுகிறாருங்கிறீங்களா?
அவர் வந்து சீனியர் மோஸ்ட் மேன், அவர் செனட்டாரு. நேத்தன்யாகு போனப்போ அதுக்கு ஏன் போகலன்னு கேட்டால் அவரை வார் கிரிமினல்னு டிக்ளேர் பண்ணிட்டாச்சு, சர்வதேச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அவர் பேசுறது நான் கேட்க மாட்டேன், அது இல்லீகல்னு சொல்லி டிக்ளேர் பண்ணான். யார்? American senator Bernie Sanders. அதை வந்து இவங்க எடுத்துக்கல. இப்போ இப்போ அது வந்து என்ன ஆயிடுச்சு, அங்கே ஐஎம்எஃப் இருக்குது, அந்த வேர்ல்டு பேங்க் இருக்குது, எல்லாமே கேரிகேச்சர் ஆகிடுச்சு. யாரும் போட்டால் ஒன்றும் கேட்கறது இல்லை, சேங்ஷன் பண்ணால் அதை மீறி செய்கிறாங்க. இப்போ சேங்ஷன் பண்ணனாங்க russia மேலே, நம்ம india அதை தொடர்பு வச்சுக்கிட்டு ஆயில் வாங்கி, உலகத்திலே மிகப்பெரிய சுத்திகரிப்பு ஆயில் எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. யார்கிட்ட இருக்குது? ambani கிட்ட இருக்குது. அதை வாங்கி ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கி அதை விட கூட விலை வச்சு லாபம் அடிச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா, இப்போ யுனைடெட் நேஷன்ஸ் வந்து டெட் அலைவ், அது வந்து பவர் இல்லாத போய்விட்டது. அப்போ இங்கே வந்து என்ன பண்ணால், there is no place for வயலன்ஸ்ன்னு சொல்கிறதெல்லாம் இந்த பாலிடிக்ஸ்.
இல்லை, இன்றைக்கு இதற்கு முன்பு இஸ்ரேல் palastine சண்டையாக இருந்துச்சு, இன்றைக்கு அது வந்து இஸ்ரேல் ஈரான் சண்டையாக மாறிடுச்சு. ஈரானும் இந்தியாவுக்கு ஒரு நெருக்கமான நாடு. இப்போ வந்து இந்தியாவுடைய ஆதரவு நிலைப்பாடு
அதில் என்ன, அதுக்கு தான் தொடர்ந்து சர்வதேச பொருளாதார அரசியலை நம்ம பார்க்கணும். அது காரணம் என்னன்னா, ஈரான் இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் பெட்ரோல் டாலர்னு யார் எது வாங்கினாலும் சரி, பெட்ரோல் வாங்கினான்னா உலகத்தில் உள்ளவன் டாலர் கொடுத்துட்டு தான் வாங்கணும். இப்போ என்ன ஆயிடுச்சு, அப்படி இல்லை. இப்போ india ஒன்றா ரூபி கொடுத்துட்டு வாங்கலாம், russia வாங்கணும்னா ரூபிள் கொடுத்துட்டு வாங்கலாம், அது ஜப்பான் வந்து எண் கொடுத்துட்டு வாங்கலாம். அந்த அந்த நாட்டு பணத்தை கொடுத்து விட்டு கல்ஃபில் ஈரான்லேயோ ஈராக்லேயோ யமன்லேயோ லெபனான்லேயோ சிரியாவிலேயோ வாங்கிக்கலாம். அப்போ என்ன ஆயிடுச்சு, டாலர் இடம் ரெண்டாவது இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ அதனால சர்வதேச மதிப்பு இது மூலமாக என்னன்னா, இந்த அவன் நாட்டை டாலரில் மாற்றவும் கமிஷன் கொடுத்து பலாயிரம் கோடி america சம்பாதிக்கிட்டு இருந்தது போச்சு. இப்போ இப்போ உலகத்தில் என்ன ஆயிடுச்சு, எது எமர்ஜ் ஆகுது? china வந்துடுச்சு, ஜப்பான் வந்துடுச்சு. அப்போ வந்து என்ன பண்ண, கூட்டணி போட்டுக்கிட்டே இருக்கான். இப்போ கூட இப்போ அடுத்த மாதமும் இந்த அக்டோபரில் தான் குவாடுன்னு வருது. குவாடுன்னா வேற ஒன்றும் இல்லை,
மத்தியில் பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு தவறான வெளியுறவு கொள்கையால் india தொடர்ச்சியாக பின்னடைவை சந்திக்குதுன்னு பார்க்கலாமா?
நான் தவறான கொள்கைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து இந்த வவ்வால் பாலிடிக்ஸ் தான் பண்ணியாகணும். நீங்கள் வந்து சர்வதேச பாலிடிக்ஸுங்கிறது இந்த நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகையும் இல்லைன்னு இங்கே லோக்கல் பாலிடிக்ஸ்லேயே பொறுக்கி திங்கிறதுக்கு மாற்றி மாற்றி தேர்தலில் வர்றதுங்கும் போது அங்கே அது வேறு வழி கிடையாது. america வந்து ரஷ்யாவுக்கு எதிரியாக இருக்குது, உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்குது, நேட்டோவுக்கு ஆதரவாக இருக்குது. அதுக்கு எதிராக உள்ள ரஷ்யாவோட நம்ம கூட்டணி இருக்கோம். அப்புறம் அமெரிக்காவுக்கும் போகிறோம், போய் ட்ரம்பை கட்டி பிடிச்சிக்கிறோம், இடையில காத்துக்கிட்டு பூராத அளவு கட்டி பிடிச்சிக்கிறோம். அந்தந்த பைடனையும் போய் பேசுகிறோம். இது வந்து என்னென்னா ஒரு ஒவ்வா பாலிடிக்ஸு. ஏன்னா நம்ம வந்து china போல் மிக வலுவான நாடு இல்லை நம்ம நாடு. நம்ம மூன்றாவது உள்ள நாடு. மக்கள் தொகையில் china அடித்து நம்ம முன்னாடி வந்துட்டோம். அதில் நம்மள்கிட்ட அவன் ஒன்றும் பண்ண முடியல. அதே குறிக்கோளாக இருந்து நூற்றி நாற்பது கோடி அணி அப்படின்னு அடித்து நூற்றி நாற்பத்தி மூணு கோடி வந்துட்டோம். ஆனால் கடைசி அவன் இல்லாமல் நீங்கள் செமி கண்டக்டரோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ அல்லது ட்ரோனோ எதுவும் பண்ண முடியாது. இப்போ இன்டர்நேஷ்னல் மேனுஃபேக்சரிங் ஹப்புன்னு வந்துட்டான். அவனுடைய ஜிடிபி எவ்வளோ வருதுன்னா பதினேழு ட்ரில்லியன். இப்போ நம்ம ஃபைவ் ட்ரில்லியனுக்கு வர முடியல. இப்போ என்ன மூணு புள்ளி ஏழுல தான் நம்ம இருக்கோம். அஞ்சு ட்ரில்லியன் சொன்னோம், தமிழ்நாடு ஒரு ட்ரில்லியன்னு. அது நிச்சயம் அவ்வளோ ஈஸியாக வந்துட முடியாது. அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ எல்லையில் கூட பேச்சுவார்த்தை பண்ணி ஏதோ ஓரளவு கிவ் அண்ட் டேக்குன்னு. அவன் என்ன நினைக்கிறான், இப்போ america மாதிரி இந்தியாவை வந்து நமக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, இன்னைக்கு வெளியில் எங்கேயும் பண்ண முடியாது. அட்வான்ஸ்டாக கார் மேனுஃபேக்சரிங் எதாக இருந்தாலும் டெஸ்லாவ்னா டெஸ்லா அடிக்கிற மாதிரி அவன் வச்சுருக்கான். பில்டு your ட்ரீம்ன்ட்டு. நம்ம என்ன பண்ணிட்டோம், வின் ஃபாஸ்ட்னு சொல்லி இதிலேருந்து கொண்டு வந்துருக்கோம். அது வந்து பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியாவில் நல்ல சூழ்நிலை வந்திருக்கு. நம்மளுடைய முதல்வர் கூட போயிட்டு ஏழாயிரத்தி அறநூற்றி பதினாறு கோடி இவன் கொண்டு வந்திருக்கிறாரு. ஃபோர்டை ரிவைவ் பண்ணிட்டாரு. செமி கண்டக்டர் இங்கே சென்னையிலேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வருது. அப்புறம் லேண்ட் ஓவர் வந்து ராணிப்பேட்டையில் தயார் பண்ணுறது. இதெல்லாம் வரும் ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும்போது நம்ம யாரையும் பகைச்சிக்க முடியாது. அப்போ என்ன ஆயிடுச்சு, நேரு கொள்கைகிட்ட தான் சரண்டர் ஆகும். இப்போ நேரு எல்லாம் போயிட்டு இப்போ அவன் என்ன கெடுத்துவிட்டா அப்படி இப்படின்னு பேசினாலும் இன்னைக்கு நிலைமை என்ன, அவர் வந்து எந்த சைடும் எடுக்காமல் இருந்தார். அதான் நான் அலைன்மெண்ட்டு, அணி சேரா கொள்கை என்பதில் வந்து இன்னைக்கு அணி சேர்றப்பல எப்படி அணி சேராதது அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இந்த பிளாக்ல தானே. ஆனால் ஒவ்வொன்றையும் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஜப்பானோட சேர்ந்துருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவோட சேர்ந்துருக்கிறாங்க, அமெரிக்காவோட சேர்ந்துருக்கிறாங்க, ரஷ்யாவோட சேர்ந்துருக்கிறாங்க, ஈரானுக்கும் ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவன்கிட்டையும் ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க பணம் கொடுத்துட்டு. அந்தண்ட இஸ்ரேலையும் ஃப்ரெண்டு, அங்கேயும் ஹார்பர் கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆர்ம்ஸ் இந்தியாவிலேருந்து போயிட்டுருக்கு, அவனுக்கும் அவன்கிட்ட நம்மளும் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ பெ பெகாசஸுங்கிறதெல்லாம் அவன்கிட்ட தானே வாங்கணும், சீக்கிரட்டை விட்டுருங்க. அதனால் இன்னைக்கு அதை தான் நான் சொல்கிறது, இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் என்ன சொல்லுவான், nothing is independent, everything is interdependent. அதனால் யாரும் தனித்து இந்த உலகத்தில் வாழ முடியாது. எந்த நாடும் தனி மனிதனே முடியாதுன்னா நாடு முடியாது. அதனால் ஒன்றோடு ஒன்று கொடுத்து வாங்கினால்தான் இன்று மனித சமுதாயமே வாழ முடியுங்கிற ஒரு நிலைமை. அதனால் இந்தியன் பாலிடிக்ஸ் வந்து ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ். அதை ஏன்னா சண்டை போடாமல் எப்படி ட்ரம்ப் பீரியடில் சண்டை வராமல் இருந்தோ அது மாதிரி இவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சைனாவோடு நம்ம சண்டை இல்லை. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஃபியூச்சரில் நமக்கு பொட்டன்ஷியல் த்ரெட்டு ஸ்ரீலங்கா தான். இப்போ ஸ்ரீலங்கா வந்து வந்திருக்கிற இந்த ஏகேடிங்கிறவன் அவன் வந்ததில் தான் இவங்களுக்கு செக்யூரிட்டி ப்ராப்ளம். ஏன்னா அதில் எல்லா நாடும் வந்திருக்கிறாங்க. america அங்கே இருக்கிறான், ஜப்பான் அங்கே இருக்கிறான், china அங்கே இருக்கான். china முதல்ல ரொம்ப இது. அது மட்டும் இல்லை, இவங்க மதம் பற்றி பேசுனான்னா அது புத்திஸ்ட் கண்ட்ரி, அரசு மதமே புத்தம்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க இலங்கையில். அப்போ சைனாவும் அவன் கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தாலும் அந்த புத்திஸ்ட் லீனிங்ஸ் உண்டு. அதனால் அவங்க ரொம்ப நெருங்கி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லை, நம்ம அங்கே செய்த இந்த காற்றால கிற்றால adani கொடுத்ததெல்லாம் கேன்சல் பண்ணிவிடுவேன்ட்டான். நம்ம ஜெகதரட்சன் கூட நிறைய செலவு பண்ணியிருக்காரு. அவன் என்ன ஒரே வார்த்தை, இலங்கை பொருளாதாரம் சூறையாடப்படுகிறது, கொள்ளையடிக்கப்படுகிறது, அதனால் நான் தவிர்ப்பேன் அப்படிங்கிறது. இப்போ இம்மீடியட் கன்சர்ன் நமக்கு பாகிஸ்தானோ சீனாவோ இல்லை, இன்று இலங்கை தான்.
rahulgandhi அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, modi யின் கடவுள் வந்து adani தான். ஏன்னா அதானியை கேட்காம modi எதுவுமே செய்ய மாட்டுறாரு, modi யுடைய கடவுள் adani தான் அப்படின்னு rahulgandhi அவர்கள் ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மைதான். அது நான் எப்பயோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்று இந்த மாதிரி வாகிலெல்லாம் காரன்வாலிஸ் பிரபு அமெரிக்காவில் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸில் ஜார்ஜ் வாஷிங்டன் தோத்துட்டிங்க வந்து திப்பு சுல்தான் தோக்கடிக்கிறான் பண்ணுறான். அவன் என்ன பண்ணுறான்னா அரசாங்கத்துக்கும் மக்களுக்கு இடையில ஒரு ஆளை ஏற்படுத்துகிறான். அவன் தான் ஜமீன்தார்ஸ். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, அதே இது இது எப்போதுமே மேல்தட்டில் உள்ள முதலாளிகள் பண்ணுற தந்திரம். கார்வாரின்னு போட்டு இடையில போட்டு பண்ணையார்கள் போடுறது, இடையில ஒரு அடியாளுங்களை வச்சு அவனுக்கு பதவி கொடு, அப்படி தான் இங்கே ஜமீன்தார் உருவானது. அதே பாலிடிக்ஸ் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, Ambani, Adani, Tata, Birlas, Mundras அப்படிலாம் இப்போ முன்னாடி வரல. இப்போ Adani லீடிங்கில் இருக்கார். அதேமாதிரி Ambani, இவர் முகேஷ் Ambani, Anil Ambani வர்றான் அப்படின்னா. இப்போ இவங்களை வளர்த்து விட்டுட்டு இது எதுக்கு ஈஸின்னா, இந்த எலெக்ஷன் பாண்டெல்லாம் இருக்குல்ல, தேர்தல் பாண்டு, இதெல்லாம் வாங்குறதுக்கு இந்த பிளாக் மார்க்கெட்டு எக்கானமி இது ரொம்ப உயிர் கொடுக்கும். இப்போ ஒன்றே ஒன்று, பிரான்ஸ் நீதிமன்றத்திலேருந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க இந்தியாவில். அந்த த தபா திவாலு என்னமோ ஒரு ஒரு முக்கியமான ஆள் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அது வெளியில் இவங்க பப்ளிஷ் பண்ணுறதில்ல நம்ம மீடியாவில். என்னன்னா, ரஃபேலில் கிட்டத்தட்ட செவன் மில்லியன் டாலர் முதல்ல உள்ள ஜனாதிபதியுடைய மனைவி வச்சு அந்த கம்பெனியில் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க எப்படின்னா அவுட் சோர்ஸ் பண்ணுறவங்க. இப்போ ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் இருக்குன்னா அவங்களே தயார் பண்ணுவாங்க. அதை விட்டுவிட்டு இவன்கிட்ட கொடுத்து இவன் செய்கிற அந்த ஆள் இல்லை, இவன் இவன் டெக்ஸ்டைல்ஸு மற்ற மாதிரி உள்ளவன் ஆயிலுக்கு இவன்கிட்ட கொடுத்த என்னன்னா இவன் இன்னொருத்தவன்ட்ட வாடகை ஊர் செய்கிறது. இப்போ இந்த மாதிரியெல்லாம் பண்ணதில் அந்த ஊழல் வந்துங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ அதனால் என்ன பண்ணுறேன், இது வர்றதுக்கு காரணம் என்னென்னா அது எப்படி பணம் போச்சு வந்ததுங்கிறது நமக்கு தெரியல. இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும், பிரைம் மினிஸ்டர் கேரு அப்படிங்கிறதுல அந்த கேர்ஸுங்கிறது இயற்கை பேரிடருக்கு செலவு பண்ணுறது, அதெல்லாம் ஒன்று சல்லி காசு பண்ணலை இது கேரளாவில் அப்படியெல்லாம் பார்த்தோம். அது என்னன்னா சிஏஜி ரிப்போர்ட்டில் அது வந்து அது பார்க்கக்கூடாதுங்கிறான் அவன். இவர் பிரைம் மினிஸ்டருங்கிறனால நான் ஃபண்டு அது பல ஆயிரம் கோடி இருக்குது. அப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த ப்ரைவேடைசேஷனு அப்படின்னு வருது இல்லை, அந்த கார்பரேட்டைசேஷன் அப்போ அன்அக்கௌண்டடாக இருக்குது, எவ்வளோ நடக்குது என்னன்னு தெரியாது. நீங்கள் எலக்ட்ரல் பாண்ட் சொல்ல கூட எல்லாம் நடந்தது, திருப்பி ஒப்படைக்கிற மாதிரி ஒன்றும் வரல. பொதுவாக இவ்வளோ கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க, இனிமேல் இந்த பாண்ட் வந்து இல்லீகல் அப்படி தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஆயுஷ் இன்சூரன்ஸ்னு வந்து சிஏஜிலே சொல்லிட்டான், ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இது வந்து சரியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணலை, இல்லாதவனுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க இந்த ஆரோக்கிய இன்சூரன்ஸு அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. அதனால் இதை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை தான் அவங்களுடைய கொள்கையே. தொண்ணூற்றி ஒன்றில் சொன்னது ப்ரைவேட்டைசேஷன், கார்பரேட்டைசேஷன், இதுதான் அவங்களுடையது.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.